வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மேஷ ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் வாக்கிய கணித ரீதியாக பெயர்ச்சி பெற்று மேசராசியான உங்களுக்கு ஏழரை சனியாக அமர்ந்து ஏழரை ஆண்டு காலம் பலன்களை தரவிருக்கிறார். ஏழரை சனியில் நன்மைகள் நடக்குமா, தீய பலன்கள் நடக்குமா என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பதுதான் இந்த பதிவு. மேசராசி செவ்வாயின் ஆதிக்கமும் ஆளுமையும் நிறைந்த ராசி. செவ்வாய் என்னவே கோபம், ஆத்திரம், அவசரம், நிதானமின்மை இப்படிப்பட்ட பல குறைகளை உங்களிடத்தில் சொல்லலாம். ஆனால் ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் இவைகள்தான் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். கோவப்பட்டு நீங்கள் பேசுறதுனால நன்மைகளும் நடந்திருக்கும். ஆத்திரம் அவசரத்தில் செய்த சில செயல்கள் வெற்றிகளை தந்திருக்கும். ஆனால் சனி பகவான் பெயர்ச்சி பெற்று வந்துவிட்டால் இது அனைத்திற்கும் ஒரு கெடு பலன்களை தந்து விடுவார். அவசரமோ ஆத்திரமோ தேவையில்லாத உங்களுடைய கோபமாக இருந்தால் இந்த காலகட்டங்களில் மிக கவனமாக கையாள வேண்டும். ஏழரை சனின்னா பாதகமா படுபாதகமா, இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏழரை சனி வந்தாலே கஷ்டங்கள் வந்து விடுமா என்கின்ற கேள்வி இருக்கும். பயப்படக்கூடாது, பதட்டம் இருக்கக்கூடாது. இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும் என்று எண்ணிவிடக்கூடாது. நடக்காமலும் இருக்காது. காரணம், ஏழரை சனின்னாவே ஒரு பயம் வேணாம். ஆனால் ஏழரை சனியில் விரயச்சனியில் நீங்கள் மிகவும் கவனமாக விழித்து கொண்டால் பாதகங்களை வராமல் தடுக்க முடியும்.
கஷ்டங்களில் சிக்காமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். எண்ணற்ற துன்பங்களை அனுபவிக்காமல் உங்களுடைய தொழிலையும் குடும்பத்தையும் உறவுகளையும் உடல் நலத்தையும் பாதுகாப்பாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முதலில் ஏழரை சனி வருதுன்னா விரயச்சனியில் விரயங்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அகலக்கால் வைக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது. எதையாவது கடன் அதிகமாக பெற்று செய்யலாம் என்ற எண்ணம் அறவே இருக்கக்கூடாது. யாரையாவது நம்பி பணம் கொடுப்பது இல்லை, முன்ஜாமீன் கொடுப்பது இல்லை, யாருக்காவது நீங்கள் உங்களுடைய கைப்பணத்தை உதவியாக கொடுப்பது தவிர்க்கணும். ஏன் தவிர்க்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இதை செய்தால் பிரச்சனைகள் பெரிதளவு உங்களுக்கு வந்து சேரும். ஏழரை சனியில் எந்த நன்மையும் செய்யவே கூடாதா என்கின்ற கேள்வி மேசராசிக்காரர்களிடையே கட்டாயமாக இருக்கும். நன்மைகள் செய்யும், நன்மைகள் நடக்கும், நீங்களும் செய்து பல வகையான நற்பலன்களை பெறலாம். ஆனால் சனி பகவான் வருகின்ற காலங்களில் எப்பவுமே பேராசையும் அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் இருக்கக்கூடாது. ஒரு பதட்டமும் ஒரு பயமும் இருக்கணும். உங்களுக்கு கெடுதலே நடக்காமல் நற்பலன்களாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கவே இருக்காது. ஆனால் கெடு பலன்கள் அதிகமாக இல்லை குறைவாக உங்களுக்கு நடக்குமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது உங்களுடைய சொந்த ஜாதகம். ஜாதகத்தில் தசா மட்டும் நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் பாதகமே நடக்காது என்று சொல்ல முடியாது. பாதகங்கள் உங்களுக்கு பாதியாக நடக்கும். விழுந்தாலும் எழ முடியும், இழந்ததை உடனுக்குடனாக பெற முடியும். ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டும்போது அது இன்னொரு வழியாக அந்த பிரச்சனைகளை முடிப்பதற்கு வழி பிறந்துவிடும். இதற்கு முழுமையாக உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு இறை சக்தி என்று சொன்னால் அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாதான்.
சரி, தசா சரியில்லை அப்படின்னா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பதிவாகப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் பார்க்குறீங்க. இப்போவே நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருந்துவிட்டால் வருவதை உங்களால் தடுக்க முடியும். ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனம் இருந்தால் உதவி செய்பவர்கள் இடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் செய்தால்தான் உதவி. அந்த மாதிரி இந்த பதிவை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏழரை சனியில் கடன் வாங்கக்கூடாது, மற்றவங்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது, உங்கள் உடலையும் காப்பாற்றிக்கணும், செய்கிற தொழிலையும் காப்பாற்றிக்கணும். வருமானம் குறையும், கையிருப்பு கரையும், பல வகையான சிக்கல்களில் மாட்ட வைக்கும். இது எல்லாம் நடக்குன்றது முன்னெச்சரிக்கையாகவே நாங்கள் சொல்லிடுறோம். இதை விட வேற என்ன உங்களுக்கு நன்மைகளை செய்ய முடியும்? நஷ்டங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே தெரிந்ததற்கு பிறகு தசா சரியில்லாதவர்கள் மிக விழிப்புடன் இருக்கணும். சரி, ஏழரை சனியில் அதிகமான துன்பங்களையும் இழப்புகளையும் தரக்கூடிய தசாவாக எது இருக்கும் என்றால் சனி பகவானுக்கு பகை கிரகங்களுடைய தசா நடக்கக்கூடாது. ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் கூடவா என்ற கேள்வி வரும். சனி பகவான் ஏழரை சனியாக வருகிறார். ஏழரை சனின்னா ஏழரை வருஷம். இந்த காலகட்டங்களில் சூரிய தசாவாக இருந்தால் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரிய பகவானுக்கு சனி பகவான் பகை கிரகம். பகை கிரகம் நன்மைகளை ஒரு பக்கம் சூரிய பகவான் செய்து கொண்டு இருந்தாலும் அந்த நன்மைகளை தடுத்து நற்பலன்களை கெடுத்து நாச வேலைகளை செய்வதற்கு சனி பகவான் துணிந்து செய்வார். சூரிய தசா நடக்குதா கவனமாக இருங்க. செவ்வாய் தசா நடந்தால் சொத்தால் சண்டை, குடும்பத்தில் சண்டை, இரத்த பந்தங்களால் சண்டை, உறவுகளால் சண்டை, நட்பால் சண்டை, இப்படி விரோதங்களை உருவாக்குவதும். ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நிலமகன், அது சொத்தை குறிக்கும், இரத்த பந்தத்தை குறிக்கும், சொந்த பந்தங்களை குறிக்கும், நட்பையும் குறிக்கும். அதனால் இவர்களால் மன கஷ்டங்களும் சங்கடங்களும் பொருள் இழப்பையும் கொடுப்பார். செவ்வாய் தசாவாக இருந்தால் கவனமாக இருங்க. அடுத்தது ராகு தசா. ராகு பகவான் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த நிலையிலாவது இருக்கட்டும், கோட்டீஸ்வர யோகத்தில் கூட இருக்கட்டும், ஏழரை சனி வருக வரும் காலங்களில் ராகு தசா என்றால் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு வழியை தேட வைப்பார். ஆசைகளுக்கு அனல் மூட்டி அவர் உங்களை சிக்கலில் மாட்டி வைத்து விடுவார். போகாத ஊருக்கு பயணம் செய்ய வைப்பார். ராகு தசா மிக கவனம். கேது தசா இருப்பதிலேயே கேது தசாவாக இருந்தால் ஏழரை சனியில் மிக கவனமாக இருக்கணும். இழப்புக்கள் அதிகமாகவே இருக்கும். அதே போல பொருள் விரயங்களும் நஷ்டங்களும் திடீர் பணக்காரர்கள் கூட எந்த விதமான லாபமும் இல்லாமல் ஏழையாக மாறுகின்ற காலமாகவே இருக்கும் கேது தசாவாக இருந்தால். கேது தசாவில் அனைத்திலுமே உங்களுக்கு பாதகத்தை செய்துவிடும். அப்படி இருந்தால் ஏழரை சனி முடியும் கால வரையில் பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு செய்யணும். சரி, ஏழரை சனி வந்திருக்கு. சனி தசாவே நடந்தால் அதுவும் பாடாய்படுத்திவிடும். சனி பகவானின் தசா நடக்கிறது என்றால் அந்த தசாவாகப்பட்டது இந்த ஏழரை சனியில் பல வகையான மன கஷ்டங்களையும் துன்பங்களையும் மன வேதனைகளையும் உறவு சிக்கல்களையும் உங்களுக்கு அதிகமாக தந்துவிடும். சனி பகவானுடைய தசா நடக்கும்போது ஏழரை சனி வந்தால் அதுவும் பாதகமாக தான் இருக்குமா என்ற கேள்வி இருக்குதுன்னா, சனி பகவானுடைய தசாவாக இருந்தாலும் ஏழரை சனி என்பது உங்களுக்கு மேசராசி. மேசராசியில் சனி பகவான் நீசம் பெறுவார். இதனுடன் இணைந்து உங்களுக்கு ஸ்தான பலன் ஒன்று இருக்கும். ஸ்தான பலனா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த பாவத்தை குறிக்கிறாரோ அந்த பாவத்தின் வழியாக நஷ்டங்களையும் துன்பங்களையும் இழப்புகளையும் கொடுத்து கொண்டே இருப்பார். இப்போ உங்களுக்கு சனி தசா இருந்தால் கவனமாக இருக்கணும். செவ்வாய் தசா மிக கவனம், கேது தசா மிக மிக கவனம், ராகு தசா உங்களுக்கு ஆசைகளை அதிகமாக கொடுத்து அதன் மூலியமாக நஷ்டத்தை கொடுத்து விடுவார். சூரிய தசா உங்களுக்கு பாதகத்தை தரும். இப்போது அஞ்சு கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் கவனமாக இருங்க. அடுத்தது மீதம் உள்ளது சந்திரன், புதன், சுக்கிரன், குரு.
குரு தசாவாக இருந்தால் பாதகங்கள் குறைந்தே காணப்படும். குரு பகவான் நீசம் பெறாமல் இருக்கணும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் ஆறு எட்டில் மறையாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் குரு தசா உங்களுக்கு சனி பகவான் செய்கின்ற அனைத்து பாதகங்களையும் தடுத்து உங்களை காப்பாற்றி விடுவார். முதல் இறை அருள். அடுத்தது புதன். புதன் தசாவாக இருந்தால் உங்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பு வரலாம். சொந்த பந்தங்களால் பாதிப்புகள், சில கஷ்டங்கள் வரலாம். பெருசாக இழப்புன்னு சொல்ல முடியாது. புதனாக இருந்தால் கூட நீசம் பெற்றிருக்கக்கூடாது. மற்ற பாதகங்கள் அவ்வளவாக இருக்காது. சுக்கிரதசா இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக வருவது புதனும் சுக்கிரனும். அதனால் நண்பர்களால், உறவுகளால், சொந்த பந்தங்களால் சில பிரச்சனைகள் வந்து விலகிவிடும். நன்மைகளும் நடக்கும். அவ்வப்போது சிறு கஷ்டங்களும் வந்து போகும். அடுத்ததாக சுக்கிரதசாவாக இருந்தால் பெருசாக கஷ்டம்னு சொல்ல முடியாது. எதை இழந்தாலும் அதை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுத்து விடுவார். அது உறவாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இழந்து விட்டால் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை கட்டாயமாக கொடுத்து விடுவார். சந்திரதசா. சந்திரனை பொறுத்தவரையில் உங்களுக்கு மேசராசி. மேசராசியான உங்களுக்கு சந்திரதசா நடக்குதுன்னா எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திற்கு ஆறாகவோ எட்டாகவோ இருந்துவிடக்கூடாது மேசராசி. உங்களுக்கு புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ராசி என்னமோ உங்களுக்கு வந்து மேசராசி தான். ஒருவேளை கன்னி லக்கணமாக இருந்தால் உங்களுக்கு ராசி மேச ராசியாகப்பட்டது எட்டாம் ராசியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சந்திர தசாவாக இருந்தால் கடுமையான சோதனைக்குள் உள்ளாகக்கூடிய நேரம் இருக்கும். ஒருவேளை விருச்சக லக்கினமாக இருந்தால் உங்கள் ராசி மேச ராசி ஆறாம் ராசியாக வந்துவிடும். இதுவும் கஷ்டத்தை கொடுக்கும். இதே போல உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாவாகப்பட்டது உங்களுடைய லக்கினத்திற்கு ஆறு எட்டில் மறையாமல் இருந்தால், நீசம் பகை பெறாமல் இருந்தால் இந்த ஏழரை சனியில் வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் உங்களுக்கு வராமல் தடுத்து தசா காப்பாற்றிவிடும்.
அப்படி இல்லாமல் உங்களுக்கு நீசம் பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தாலோ, ஆறு எட்டாம் அதிபதிகளுடைய தசாவாக இருந்தால் முன்பே சொன்ன மாதிரி பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். யாருக்கும் முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது. யாரையும் நம்பி காசு பணத்தை கடனாக கொடுக்கக்கூடாது. காசு பணம் கொடுக்குறாங்கன்றதுக்காக மேசராசிக்காரங்க அகலக்கால் வைத்து அதிகமாக கடனை பெறக்கூடாது. குடும்பத்தில் குழப்பங்களும் நோயின் தாக்குதல்களும் அவ்வப்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடும் நண்பர்களால் உறவுகளால் சிக்கல்களும் வந்து கொண்டே தான் இருக்கும். இதையும் பொறுமையாகத்தான் கையாளணும். இதனால் வரைக்கும் எப்படியோ ஏழரை சனி வந்தால் எப்பேற்பட்ட பலசாலியாக இருந்தாலும் நோயாளிகளாக, கடனாளிகளாக, பொருள் இழப்பு சந்திக்கின்ற மனிதர்களாக, உறவு சிக்கல்களை சந்திக்கின்ற மனிதர்களாக, எண்ணற்ற துன்பங்களை தருகின்ற சனி பகவான் ஏழரை சனியிலும் செய்வார். ஆகையால் பொறுமையாக நிதானமாக பதிவை கேட்டு உங்களுக்கு என்ன தசா நடக்கிறது, எந்த தசாவாக இருந்தால் உங்களுக்கு மாற்று மருந்து கிடைக்கும் என்பதை முதலில் உணரணும். அடுத்தது முயற்சி செய்யணும். பெரிய முதலீடு வேணாம். யாரையும் நம்பி ஏமாற வேணாம். யாராவது உங்களுக்கு தொல்லைகளையும் கஷ்டங்களும் கொடுத்தால் கூட அதிலிருந்து விலகி செல்ல முயற்சி செய்யுங்க. பிரச்சனைகள் என்பது உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். அதிலிருந்து மீள்வதற்குண்டான ஒரே ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கனாக்கா அமைதி. மேச ராசிக்காரங்கிட்ட அந்த அமைதியே கிடையாது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. நேரம் சரியில்லை, பொறுமையாக இருக்கணுன்றதை உணர்ந்தாலே போதும். வருகின்ற பிரச்சனைகளை உங்களால் படிக்கு பாதியாக பிரச்சனைகளை வராமல் குறைத்து விடலாம். அதற்கு பிறகு தசா, ஆண்டுதோறும் குரு மாற்றம், ராகு கேது மாற்றமெல்லாம் இருக்குது. அதன் மூலியமாக கூட நன்மைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஆகையால் மேசராசியான நீங்கள் பொறுமை நிதானத்தை கடைபிடித்து சொந்த ஜாதகம் நல்ல நிலையில் இருக்கிறதா என்பதை பார்த்தாலே போதும். ஓரளவுக்கு உங்களுக்கு வருகின்ற கஷ்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள வழியாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.